घृतं दुहाना विश्वतः प्रपीता यूयं पादस्वस्तिभिः सदान। मुञ्चामि त्वा हविषा जीवनायकमज्ञातयक्ष्मादुदराजयक्ष्मान्। ग्राहिर्जग्राहयति वैतदेनन्दस्य इन्द्राग्नी प्रमुमुक्तमेनम्।
போதி வணக்கம். ஆகஸ்ட் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் மிதுன ராசி நண்பர்களுடைய ராசி பலனை பார்ப்போமே. பொது பலன்களாக கோல்சார கிரக நிலைகளை ஆய்வு செய்து சொல்லக்கூடிய பொது பலன்கள். உங்களுடைய ஜாதகத்திலே நல்ல திசா புத்தி இருந்ததுன்னா நற்பலன்கள் இன்னும் அதிகமாக நடக்கும். ஜாதகத்தையும் ஆய்வு செய்ய வேண்டியது அவசியம். அதே போல் கோல்சார பலன்களுக்கும் முக்கியத்துவம் உண்டு. அப்படிங்கிறதுனால இந்த கோல்சார பலன்களை தொடர்ந்து விழிப்புணர்வுக்காக எதிலெதிலெல்லாம் கவனமாக இருக்க வேண்டும் என்பதற்காக பல பதிவுகள் தொடர்ந்து செய்துட்டே வரோம். இந்த ஆகஸ்ட் மாதம் என்று சொல்லக்கூடிய ஆங்கில மாதம் ஒரு மாதத்தை கணக்கிட்டு சொல்லக்கூடிய பலன்கள் அமைகின்றது. இதில் குறிப்பாக இந்த ஆவணி மாதத்தில் இரண்டு தமிழ் மாதங்கள் இருக்கு, ஆடி ஆவணி. இந்த இரண்டு தமிழ் மாதங்களையும் சேர்த்து ஆகஸ்ட் மாதம் ஆங்கில மாதத்தை கணக்கிட்டு பலன்களை பார்ப்போமே. மிதுன ராசி நண்பர்களுக்கு உங்களுடைய ராசிநாதன் மூன்றாம் வீட்டில் சுக்கிரனோடு சேர்ந்திருக்கிறார். புதன் உங்களுடைய ராசிநாதன் நான்காம் வீட்டிற்குரியவர், மூன்றில சுக்கிரனோட சேர்ந்திருக்கார். இப்போ சுக்கிரன் மூன்றில் இருப்பது ஐந்து பன்னெண்டுக்குரியவன் மூன்றாம் வீட்டில் இருப்பது ஒரு விசேஷம்தான். சுக்கிரன் மூணில் இருக்கிறார்னாவே மனைவி வழியிலே மகிழ்ச்சியான விஷயங்களும் மனைவியால் ஆதாயமான விஷயங்களும் ஏற்படக்கூடிய காலகட்டம். உங்களுடைய மனைவிக்கு ஆபரண சேர்க்கை, ஆடை சேர்க்கை ஏற்படுத்துகின்ற காலகட்டம். மிகவும் மகிழ்ச்சியாக விருந்து உபச்சாரங்களெல்லாம் செய்யக்கூடிய காலகட்டம். ஒரு சிறப்பான காலம் இந்த சுக்கிரன் மூன்றாம் வீட்டில் இருக்கக்கூடிய காலம். சரி, புதன் மூன்றாம் வீட்டில் இருக்கார். அதே போல் நான்காம் வீட்டுக்குரியவரும் புதன் தான் மூன்றில் இருக்கார். புதன் மூணில் இருக்கக்கூடிய காலத்தில் சிறு சிறு விஷயங்கள்லாம் கொஞ்சம் கவனமாகவும் இருக்கணும். பக்கத்தில் யாராவது இருக்காங்க, பக்கத்து வீட்டில் இருக்காங்க, அல்லது உறவினர்கள் எல்லாம் இருக்கிறாங்க, இப்படியெல்லாம் நாம் ஏதாவது ஒரு விஷயத்தை சொன்னால் கூட அந்த விஷயத்தை பெருசாக பண்ணிட்டு என்ன பண்ணுவாங்க, அவங்களோட சின்ன சின்ன மனக்கசப்புக்களும் தேவையில்லாத சண்டைகளும் உருவாகக்கூடிய காலம் மிதுன ராசி நண்பர்களுக்கு. மூன்றில் புதன் இருந்தால் உறவினர்கள்ட்ட ரொம்ப கவனமாக இருக்கணும். அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடியவங்க, பக்கத்தில் இருக்கக்கூடிய வீட்டில், எதிரில் இருக்கக்கூடிய வீட்டினரெல்லாம் தேவையில்லாத சண்டை சச்சரவுகள் இருக்கக்கூடாது. இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் கவனமாகவும் இருக்கணும்.
விரிசல் இருந்தது, எங்களுடைய உறவுகள் ரொம்ப நாளாகவே நாங்கள் விரிசலாக இருக்கோம், எங்களுக்கு பிரிவுகள் இருக்குது, எங்களுடைய உறவினர்களோட பிரிஞ்சிருந்தோம், இந்த மாதிரிலாம் நினைக்கக்கூடிய மிதுன ராசி நண்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த இருபத்தி இரண்டாம் தேதிக்கு பிறகு உறவினர்களுடைய சேர்க்கை ஏற்படும். உறவினர்களோடு கலந்து விருந்துண்ணுதல்லாம் ஏற்படும். விருந்துக்கு செல்லக்கூடிய கால கால சூழ்நிலைகள் எல்லாம் ஏற்படும். புதன் மூன்றில் இருந்ததுன்னா எதிர்மறையாக இருந்த விஷயங்கள் எல்லாம் இந்த இருபத்தி இரண்டாம் தேதிக்கு பிறகு நற்பலன்களாக மாறக்கூடிய விஷயமாக அமைகின்றது. எப்பொழுதுமே ஜோதிடம் வரும் முன் அறிந்து கொள்வதற்கு தான். ஒரு விஷயம் நடக்க போகுதுன்னா எதுல எல்லாம் நம்ம கவனமாக இருந்துக்கணும்னு தெரியணும். நற்பலன்களை தெரிந்து வைத்திருக்கின்ற அளவு எதிர்மறையான விஷயங்களையும் கவனத்தில் எடுத்துக்கணும். அப்பொழுதுதான் எதிர்மறையான பலன் நடக்காம கொஞ்சம் விழிப்புணர்வாக இருக்க முடியும். அதற்காக தான் கவனமாக இருக்க வேண்டிய விஷயத்தையும் சேர்த்து சொல்லிக்கிட்டே வரோம். சரி, உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் வீட்டிற்குரிய சூரியன் இரண்டாம் வீட்டில் இருக்கின்றார் இல்லையா? இந்த மாதத்தினுடைய துவக்கத்தில் இரண்டில் இருக்கக்கூடிய சூரியன் கண்களில் சிறு சிறு குறைகளையும் பிரச்சனைகளையும் உருவாக்கக்கூடிய காலமாக இருந்தாலும் ஆவணி மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து சூரியன் மூன்றாம் வீட்டிற்கு போகின்றார். கண்ணில் இருக்கக்கூடிய குறைகளெல்லாம் நீங்கக்கூடிய காலம் இந்த ஆவணி மாதம். அதே போல சிறு பொருளாதார தட்டுப்பாடு, பண பிரச்சனைகள் எல்லாம் ஏற்படக்கூடியவர்களாக இருக்கிறாங்க. எங்களுக்கு பொருளாதாரமாக ஒரு பெரிய நெருக்கடியாக இருக்குது, கொஞ்சம் சூழ்நிலை சரியில்லைன்னு நினைத்த மிதுனராசி நண்பர்களுக்கெல்லாம் இந்த ஆவணி மாதத்திலிருந்து பாருங்க, உணர்ந்த மிதுனராசி நண்பர்கள் பொருளாதாரத்தில் தட்டுப்பாடு, பொருளாதாரத்தில் ஒரு வளர்ச்சி இல்லாத நிலையாக உணர்ந்த மிதுனராசி நண்பர்களுக்கெல்லாம் இந்த ஆவணி மாதம் சூரியன் மூன்றாம் வீட்டில் வருகின்ற காலத்திலிருந்து பொருளாதாரத்தில் ஒரு நல்ல மேன்மையான காலகட்டங்கள் எல்லாம் ஏற்படும். எடுக்கக்கூடிய முயற்சிகள் அத்துணையும் வெற்றிகரமானதாக அமையும். உங்களுடைய தைரியமும் முயற்சியும் இணைகின்ற பொழுது இந்த மாதம் ஆவணியிலிருந்து அற்புதமான பலன்களை எல்லாம் ஏற்படுத்தக்கூடிய காலமாக அமைகின்றது. ஆடி முடிந்து ஆவணி துவங்குகின்றது அல்லவா? உங்களுடைய தைரியம், உங்களுடைய முயற்சி மிகப்பெரிய வெற்றியை உருவாக்குகின்றது. இதுதான் உண்மையும் கூட. பன்னெண்டுல பொதுவாகவே குரு பகவான் செவ்வாயோட சேர்ந்திருக்கார். இந்த மாதத்தினுடைய துவக்கத்தில் குரு செவ்வாயினுடைய சேர்க்கை சிறப்பான பலனாக எடுத்துக்கிட்டாலும் இருக்கக்கூடிய இடம் பன்னெண்டாம் வீடு விரயஸ்தானம் அப்படின்னு சொல்கிறோம். உங்களுடைய ஆறாம் வீட்டிற்குரியவன் பன்னெண்டில் ஆறுன்னு சொல்லக்கூடியது பொதுவாகவே செவ்வாய் ஆறு, பதினொன்றுக்குரியவன் செவ்வாய். இந்த செவ்வாய் பன்னெண்டாம் வீட்டில் இருக்கிறார். ஆறுக்குரியவன் பன்னெண்டாம் வீடுன்னு சொல்லக்கூடியது நோய், எதிர்ப்பு, கடன், இந்த விஷயங்கள் எல்லாம் சொல்லக்கூடியது ஆறாம் வீடு. பன்னெண்டாம் வீட்டில் விரயஸ்தானத்தில் போய் அமருகின்றார் இந்த செவ்வாய். செவ்வாய் பன்னெண்டில் இருக்கக்கூடிய காலத்தில் சிறு சிறு விரயங்கள் எல்லாம் ஏற்படும். வாகனத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். ஏன்னா முன்பே இந்த நான்காம் வீட்டிற்குரிய புதன் மூன்றில் இருக்கிறார். இருபத்தி இரண்டாம் தேதிக்கு பிறகு தாயாரினுடைய ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். அதே போல் இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு அப்புறம் வாகனங்களில் கவனமாக இருக்கணுங்கிறத பார்த்தோம். இப்போ இந்த செவ்வாயும் பன்னெண்டில் போய் அமர்கின்றார். தேவையில்லாத வாகனத்தில் செலவு, மருத்துவ செலவுகள் எல்லாம் சிறிது சிறிதாக ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் உண்டு. ஏன்னா ஒரு கிரகத்தை வைத்து கொண்டு பலன் எடுப்பதை விட மற்ற கிரகங்களுடைய ஆய்வையும் எடுத்துக்கிட்டு பலன் எடுக்கும் பொழுதுதான் அந்த உண்மையான விஷயங்களை நம்ம இன்னும் அதிகமாக சிந்திச்சு பலனாக எடுக்க முடியும். சரி, ஏழாம் வீட்டிற்குரிய குருவும் பன்னெண்டில் தானே இருக்கார். அந்த குருவினுடைய சேர்க்கை சுப கிரகமாச்சே. குரு முழு சுப கிரகத்தினுடைய சேர்க்கை நிச்சயம் பாதிப்பை எல்லாம் குறைக்கும் தான், பெரிய அளவில் குறைகளை ஏற்படுத்தாது. ஏன்னா ஐந்தாம் பார்வையாக உங்களுடைய ராசிக்கு நான்காம் வீட்டை பார்க்கின்றார். தேக ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம்தான். தாயாரினுடைக்கோ வாகனம் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கோ பெரிய அளவில் பாதிப்புகளை ஏற்படுத்த மாட்டாருங்கிறது தான் உண்மையான. குருவினுடைய பார்வை நான்காம் வீட்டில் இருக்குது. இது ஒரு விசேஷம்தான். குருவினுடைய பார்வை ஆறுலையும் இருக்குது, எட்டாம் வீட்டிலையும் இருக்குது. வேலை வேலை சார்ந்த விஷயங்கள் எல்லாம் ஒரு மாற்றத்தை உருவாக்கினாலும் உயர்வுக்குண்டான மாற்றமாக தான் இருக்கும், குறை இருக்காது என்பது தான் உண்மையும் கூட. மிதுனராசி நண்பர்களுக்கு பத்தாம் வீட்டில் இருக்கக்கூடிய ராகு, நான்காம் வீட்டில் இருக்கக்கூடிய கேது, நான்கில் இருக்கக்கூடிய கேது நீங்கள் பெரிய அளவில் உங்களை பாதிப்பு ஏற்படுத்த போகிறது இல்லை. ஏன்னா குருவினுடைய பார்வை அந்த இடத்துல கிடைச்சிருது, எதிர்மறையான பலன்கள் எல்லாம் குறையும். இருந்தாலும் பத்தில் இருக்கக்கூடிய ராகு தொழிலிலே ஒரு நல்ல அபிவிருத்தி, ஒரு நல்ல வளர்ச்சியை உருவாக்கக்கூடிய காலமாக தான் இந்த மாதம் அமைகின்றது. சனி பகவான் வக்ரத்தில் இருக்கிறார். இது ஒரு வகையில் பலம், இன்னொரு விஷயத்தில் சிந்திக்க வேண்டிய விஷயங்களும் இருக்குது. ரொம்ப நாளாக தொழிலெலாம் செய்துக்கிட்டே இருக்கோம், எங்களுக்கு லாபம் இல்லை, லாபமே ஏற்படல, தொழில் குரோத் ஆகுது, நிறைய செய்கிற மாதிரி இருக்குது, ஆனால் அதனால் ஆதாயம் குறைவாக இருக்குது. என்னுடைய மூத்த சகோதரனால் ஆதாயம் இல்லை, அவர்களுக்கும் நமக்கும் ஒரு பெரிய தொடர்பு பிரிவுகள் எல்லாம் ஏற்படுது. இது மாதிரிலாம் நினைத்த மிதுன ராசி நண்பர்களுக்கு இந்த சனி பகவான் வக்ரமாகிறது ஒரு அற்புதம்தான்.
ஒரு லாபத்திற்குண்டான காலம். உங்களுடைய சகோதர வழியிலே ஆதாயங்கள் எல்லாம் ஏற்படக்கூடிய காலம். அதே போல் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் பயங்கர தடையாக இருந்திருக்கும். நம்ம நிறைய முயற்சி பண்ணியிருப்போம், தொழிலுக்கான முயற்சி, புதிய புதிய விஷயங்களுக்கான முயற்சிகள் எல்லாம் எடுத்திருப்போம். ஆனால் எந்த முயற்சியும் பெரிய அளவில் பலன் கொடுத்திருக்காது. இந்த காலகட்டத்தில் நிச்சயம் நற்பலன்கள் எல்லாம் ஏற்படும். இந்த சனி பகவானுடைய வக்ர காலத்தில் நோய் இருக்குது, ஏதாவது மருத்துவம் பார்த்துக்கிட்டே இருந்தோம், மருத்துவ செலவுகள் எல்லாம் ஆயிட்டே இருக்குது. இது போன்ற அமைப்பாக இருந்தாலும் நிச்சயம் நற்பலன்களாக மாறும். எல்லா விஷயங்களும் குறையும், மருத்துவ செலவெல்லாம் குறையும். குருவினுடைய பார்வையும் ஆறாம் வீட்டில் இருக்குது, மருத்துவ விரயங்கள் எல்லாம் குறையும். அற்புதமான பலன்கள் தான் உண்டு, குறைகள் இல்லை. இருந்தாலும் அஷ்டமாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய எட்டாம் வீட்டிற்குரியவன் ஒன்பதாம் வீட்டிற்குரிய கிரகம் ரெண்டுக்கும் சனி பகவான் தான் அதிபதி. இது வக்ரமாகிறார். வக்ரமாகக்கூடிய காலத்தில் கொஞ்சம் அதிகமான கவனத்தோடு இருக்க வேண்டியது அவசியம். அலைச்சல்கள் எல்லாம் கொஞ்சம் அதிகமாகும். தெய்வத்தினுடைய அனுகூலத்தை நல்லா பிடிச்சுக்கணும். இறைவனுடைய அனுகூலத்தோடு தான் ஒவ்வொரு விஷயங்களும். நமக்கு இறைவனுடைய அருள் இல்லைன்னா நமக்கு எந்த ஒரு விஷயங்களும் அனுகூலமாகாது. ஆகையினால் இறைவனை இந்த காலகட்டங்களில் ரொம்ப பிடிச்சுக்கணும். முடிஞ்சால் பெருமாள் கோவிலில், உங்கள் வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் கோவிலில் தொடர்ந்து வழிபாடு செய்யுங்க. உங்களுக்கு எப்பெல்லாம் ஓய்வு கிடைக்குதோ அந்த காலகட்டங்களில் வழிபாடு செய்யுங்க போதும். இந்த கோவிலுக்கு போகணும் அந்த கோவிலுக்கு போகணும்ல இல்லை, அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் கோவிலில் வழிபாடு செய்துக்கிட்டே வாங்க. கோவிலில் வழிபாடு முடிச்சுட்டு சுற்றி வரக்கூடிய வளாகத்தில் ஒரு ஓரமாக அமைதியாக ஒரு பத்து நிமிடங்களாவது கண்களை மூடி உங்களுடைய மையத்தில் இருந்து உங்களுடைய வேண்டுதல்கள் எல்லாம் அந்த இறைவனுடைய பாதத்தில் வச்சுட்டு வாங்க. இறைவனை வழிபாடு செய்கின்ற பொழுது கண்களை திறந்து வழிபாடு செய்யணும். அந்த கோவில் வளாகத்திலே யாரும் இல்லை, ஒரு அமைதியான இடத்துல நீங்கள் அமர்கின்ற பொழுது கண்களை மூடி உங்களுடைய மையத்தில் நின்று இந்த இறைவனுடைய பாதத்தில் உங்களுடைய வேண்டுதல்கள் எல்லாம் சமர்ப்பிச்சுட்டு வரணும். இதை செய்யுங்க, நிச்சயம் நாளும் நாளும் மாற்றத்திற்குண்டானதை நீங்களாகவே உணர முடியும். இந்த மாதத்தில் நற்பலன்களும் கூடி வருகின்றது. ஜனனகால ஜாதகத்தில் நல்ல திசாபுத்தி இருந்துட்டதுன்னா சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாம் இன்னும் உயர்வாக இருக்கும். எல்லாம் அல்ல அந்த இறை சக்தி இந்த மாதம் உங்களுக்கு அற்புதமான வளர்ச்சிக்குண்டான மாதமாக அமைக்கட்டும்னு நானும் வேண்டிக்கிறேன். நம்முடைய போதி மையத்தில் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு சோழி பிரசன்னம், சொர்ண பிரசன்னம், தாம்பூல பிரசன்னம் இதையெல்லாம் ஒரு வகுப்பாக எடுக்கிறோம். இதில் தியானம், சுவாச பயிற்சியோடு சேர்த்து தசமகா வித்யா பாடத்திட்டத்தையும் இணைச்சிருக்கோம். விருப்பம் இருக்கக்கூடியவர்கள் நேரிலும் ஆன்லைன்லேயும் படிக்கலாம். எங்களோட தொடர்பு கொள்வதற்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்முடைய போதி மையத்தினுடைய வெப்சைட் அட்ரஸ் கொடுத்துருக்கேன், இதை செக் பண்ணுங்கள். படிக்க விருப்பம் இருக்கிறவங்க எங்களோட தொடர்பு கொள்ளுங்கள். பயிற்சி, பயிற்சி, பயிற்சியின் மீது நிச்சயம் ஒரு நற்பலன்கள் ஏற்படணும்னு எல்லாம் அல்ல அந்த இறை சக்தியை வேண்டி வணங்கிக் கொள்கின்றேன். போதி வணக்கம்.